நிலவு ஒரு பெண்ணாகி அந்த பாடல் அடியன் குரல் நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ இடம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ இடம் மாறி நீரலைகள்டம்மாறிந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ மாதுளையின் பூங்கோலே மலருகின்ற இதழோ மாதுளையின் பூங்கோலே மலருகின்ற இதழோ மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ மயங்குகின்ற விழியோ நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ புருவம் உருவில்லாக பார்வை ஒரு கணையாக பார்வை ஒரு கணையாக பருவம் ஒரு தளமாக குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில் குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில் தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவளானோ நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ பவளமென விரநகமும் பசுந்தளி போல் வளைகரமும் பவளமென நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும் தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ யாழிசையின் கொலியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழவோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ செந்தழலின் ஒளி எடுத்து சந்தனத்தின் குரல் கொடுத்து செந்தழலின் ஒளி எடுத்து சந்தனத்தின் குரல் கொடுத்து முன் பகட்டில் பார்த்து வைத்த பெண் உடலை வென்பேன் மடல் வாழை தொடர் இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க மடல் வாழை தொடல் மச்சம் ஒன்று அதில் இருக்க படைத்தவனின் திறமை எல்லாம் முழுமை பெற்று அழகிய நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ வணக்கம்